பரிசுத்தமும் சத்தியமும் பரிசுத்தமும் சத்தியமும் கிருபையும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவர் தந்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையின் ஆவியானவர் நான்கு மாதங்கள் நம்மை கிருபையாக காத்து பராமரித்து இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே அவருக்கு நன்றி செலுத்தும்படிக்கு நம்மை அழைத்ததற்காக கர்த்தாதி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் வார்த்தைகளினாலே நம்மை பிழைக்கச் செய்கிறவர். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னவர் நம்மை வார்த்தையினால் பிழைக்கச் செய்கிற தேவன். ஆம், அந்த வார்த்தையைத்தான் அவர் அவருடைய பிள்ளைகளோடு பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் வாக்குத்தத்தம் என்று சொல்கின்றோம். அதைத்தான் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் யாருக்குள் ஆமேன் என்று இருக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன் என்று இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷம். ஆமாம், ஆமேன் என்று சொல்லும்போது நான்கு இரண்டாவது மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது, அவர் சிருஷ்டிக்கும் முன்பாக இருக்கிற ஆவியானவர். ஆமேன். அதனால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதனால சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுக்கிறவர் சிருஷ்டிக்கு முன்பாக இருந்த ஆமேன் என்கிறவர். அதனால் அவருடைய வாக்குத்தத்தமானது இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது.
இன்றைக்கும் அவர் இந்த மாதத்திலே நம்மை வழி நடத்துகிற தேவன், வார்த்தையினால் வழி நடத்துகிற தேவன். நம் வார்த்தையை நம்பி அதை இருதயத்தில் சுமந்து அதை தானியேலை போல நாம் அறிக்கை செய்து, கர்த்தாவே உம்முடைய வார்த்தையின்படியே என்னை நடத்தும் என்று சொல்லி நாம் வார்த்தையை விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே, இந்த வார்த்தையை நம்பி வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே நாம் இதை விசுவாசித்து அறிக்கை செய்வோம். வாக்குத்தத்தங்களை, வார்த்தையை விசுவாசியாதவர்களை குறித்து நமக்கு கவலை இல்லை. கடைசி நாட்களிலே ஆம் அநேகர் கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. கடைசி நாட்களிலே அநேகர் கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த வேதம் நமக்கு இன்றைக்கு இந்த மாதத்திற்கு தரக்கூடிய வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரம், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
பாருங்க, கர்த்தர் நம்மை காக்கிற தேவன். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிற தேவன். ஆம், The Lord is your keeper. The Lord is your shade on your right hand. ஆம், உன் வலது பக்கத்திலே நிழலாக இருக்கிற தேவன், அவர் உன்னை காக்கிற தேவன். இந்த நூற்றி இருபத்தி இருபத்தி ஓராவது சங்கீதத்துல, ஆமா, மூன்றாவது வசனத்துல உன்னை காக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது வசனத்துல இஸ்ரவேலை காக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது வசனத்துல கர்த்தர் உன்னை காக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்துல மூன்று முறை காக்கிறவர், காக்கிறவர், காக்கிறவர் என்று வருகிறது. அவர் உன்னை காக்கிற தேவன். அவர் உன்னை காண்கிற தேவன் மட்டுமல்ல, உன்னை காக்கிற தேவன். ஆம், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அது மட்டுமல்ல, மூன்று முறை காப்பாற்றுகிற தேவன், காப்பார் என்று வருகிறது. ஏழாவது வசனத்துல எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று வருகிறது. உன் ஆத்துமாவை காப்பார் என்று வருகிறது. இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று வருகிறது. இந்த நூற்றி இருபத்தி ஓராவது இந்த சங்கீதம் முழுவதுமாய் பாதுகாப்பை, பராமரிப்பை வெளிப்படுத்துகிற, உணர்த்துகிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. அவர் உன்னை காக்கிறவர். பரிசுத்த தேவன் நீ செய்கிற வேலையிலே உன்னை காக்கிறவர், உன் பிரயாணங்களிலே உன்னை காக்கிறவர், இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய பொல்லாத கொள்ளை நோய்களுக்கு விலக்கி உன்னை காக்கிறவர், வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத சேனைகளின் அந்த உன்னுடைய ஆத்துமா அதில் பலியாகாதபடிக்கு உன்னை காக்கிறவர், உன் ஆவியை எல்லா இக்கட்டுகளுக்கும் மீட்டு விலக்கி காக்கிறவர். பரிசுத்த தேவன் உன் ஆத்துமாவை காக்கிறவர், உன் ஆவியை காக்கிறவர், உன் சரீரத்தை காக்கிறவர். The Lord is your keeper, the Lord is your shade on your right hand. ஆம், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். ஓசியாவின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு.
ஓசியாவின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு.
நான் இஸ்ரவேல் நான் இஸ்ரவேலுக்கு பனியை போலிருப்பேன்.
நான் படிங்க. நான் நான் அதேதான் அதேதான் படிங்க.
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீ லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். அவன் கிளைகள் ஓங்கி படரும்.
அவன் கிளைகள் ஓங்கி படரும்.
அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும்,
அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும், அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும்.
அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையை போலவும் இருக்கும். அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள்.
அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள்.
தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள்.
தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சரசத்தின் வாசனையை போல இருக்கும்.
அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சை போல இருக்கும்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். அவர் நிழலில் குடியிருக்கிறவர்கள், ஆமா, தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படர்ந்து திராட்சரசத்தின் வாசனையைப் போல. ஆம், பரிசுத்த தேவன் அவருடைய நிழலில் குடியிருக்கும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒன்று.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில்
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில்.
தங்குவான்.
ஆமென். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே.
ஹல்லேலூயா. உன்னதமானவரின் நிழல், உன்னதமானவரின் நிழல், the shadow of the Almighty, உன்னதமானவருடைய நிழல். ஆமா, பரிசுத்த தேவன் அவருடைய நிழல் நம்மை பாதுகாக்கும். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னை காக்கிறவர் உறங்கார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை. தேவன் தந்த கிருபை நிறைந்த வார்த்தை. இந்த நம்பிக்கையோடு அவர் என்னை காக்கிறவர், அவர் என்னை காண்கிறவர் மட்டுமல்ல, அவர் என்னை காக்கிறவர். அவர் என்னை காண்கிற தேவன் மட்டுமல்ல, அவர் என்னை காக்கிற தேவன், என்னை காப்பாற்றுகிற தேவன், எல்லா சூழ்நிலைகளிலும் என்னோடு கூட இருந்து என்னை காப்பாற்றுகிற தேவன், காக்கிற தேவன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சின்ன பிள்ளைகள் விரல் கையில கையை விரல க கதவு கடையில் விட்டாச்சுன்னா ஓன்னு கத்தி அழுவும். அந்த வலி என்னன்னு தெரியாது. ஆமா, காப்பி பொடி வைப்போம், ஏதாச்சும் ஒன்று வச்சு சின்ன செல்லம் செல்லம் போட்டு போட்டு பண்ண ஏதாவது பண்ணுவோம். ஆனால் கதவு கடையில கையை விட்டு, ஆமா, அது நசுங்கி வெளியே வரும்போது இருக்கக்கூடிய வேதனை என்னங்கிறத நேற்று நைட்டு தான் தெரிஞ்சுது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் நம்மை காப்பாற்றுகிறவர். நான் நினைச்சேன், ஒருவேளை நரம்பு கட்டாயிடுச்சுன்னா அது போகும், செலவு, எக்ஸ்பென்ஸு, மாத கடைசி வேற, ஆ இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உடனே வாக்குத்தத்தம் தான் உடனே ஞாபகம் வருது, தீமைக்கல்ல சமாதானத்திற்கு ஏதுவானவைகளே. ஆமா, நரம்பு கட்டாகாதபடிக்கு, அதுவும் சுண்டு விரல் ரொம்ப வீக்கா இருக்கும், அதுல இருக்கிற நரம்பு கட்டாகாதபடிக்கு. ஆமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சும்மா டூ வீலர்ல போகும்போது ஆட்டோக்காரன் தட்டிட்டான், பாதி விரல் போயிடுச்சு சுண்டு விரல்ல.
பாருங்க, பரிசுத்த தேவன் நம்மை காப்பாற்றுகிறவர், காப்பாற்றுகிறவர், காக்கிறவர். ரெண்டு மணி நேரம் வலி இருந்துச்சு. நேற்று வலியோட பைபிள் படிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. ஆமா, ஒரு பக்கம் கை வலி, விரல் வலி, இன்னொரு பக்கம் ஊசி போட்ட வலி, இடது கையில ரெண்டு வலி. ஆமா, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எங்களுக்கு வரும் சகல உபத்திரவத்திலேயும் அவரே எங்களுக்கு
ஆறுதல் செய்கிறவர்.
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போம், உண்மையிலே பாக்கியவான்கள். உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போம், உண்மையிலே பாக்கியவான்கள். தூய மனதுடன் துதிப்பார்கள், தூய மனதுடன் துதிப்பார்கள், துதித்துக் கொண்டிருப்பார்கள். ஆமென், துதித்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆறுதலின்
தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம்
எவ்வளவு இன்பமானது.
தெய்வமே. ஹல்லேலூயா. அவர் உன்னை காக்கிற தேவன். அவர் உன்னை பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் உன்னை காக்கிற தேவன். அவர் உன்னை அவர் உன்னை காண்கிறவர் மட்டுமல்ல, நீ படக்கூடிய கஷ்டத்தை காண்கிறவர் மட்டுமல்ல, காக்கிறவர், காப்பாற்றுகிறவர், காக்கிறவர். ஹல்லேலூயா. The Lord is your shade on your right hand. ஆம், உன்னை காக்கிறவர் உறங்கார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும். கர்த்தர் உன்னை காக்கிறவர், அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். பரிசுத்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாலமோன், ப்ளீஸ் வாங்க, பாஸ் பண்ணுங்க.
கர்த்தாவே, உம் சமூகத்தில் வருகிறோம். இந்த ஆன்லைன் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கடந்த நாலு மாதங்களாக எங்களை கண்மணி போல பாதுகாத்தீர். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, உம்முடைய வழிநடத்துதல் எங்களோட கூட இருந்தது. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
இந்த மே மாதம் முதலாம் நாளிலே உம்முடைய சமூகத்திலிருந்து துவங்கத்தக்கதாக உம்முடைய வீட்டிலே எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே பாதுகாப்பு உம்மிடத்திலே இருக்கிறது.
ஆமென்.
ஆண்டவரே, இந்த உலகத்திலே ஆண்டவரே எங்களுக்கு நிழலாய் இருக்கிற தேவன், எங்களை பாதுகாக்கிற தேவன், எங்களை கண்மணி போல பாதுகாக்கிற தேவன், எங்களை கைவிடாமல் கரம் கரம் பிடித்து நடத்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்கதாக எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் நடத்துவீராக. உமக்கே நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.